ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ஹெல்த்தியான நம்மளுக்கு ஒரு இட்லி மாவு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா கம்பு இட்லி நல்லா சாஃப்டாகவும் நம்மளுக்கு பக்குவமான முறையில் மாவு அரைக்கிறது எப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்கு போகிற நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஒன்றைக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போங்க நம்ம கம்பு இட்லி எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. நல்லா கரெக்டான அளவுகளோட நல்லா சாஃப்டான இட்லி நம்ம மாவு அரைக்கிறது எப்படின்றதை இப்போ பார்க்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கம்பு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கம்பு பார்த்து நல்லா சுத்தமான கம்புங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதே டம்ளரில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் நம்ம ரைஸ் எடுத்துக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி எடுத்துருக்கேங்க. இப்போங்க பார்த்தீங்கன்னா அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா நம்ம கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. நல்லா ஒரு நாலஞ்சு டைம் நம்ம நல்லா கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிடலாங்க. நல்லா அஞ்சு மணி நேரம் ஊறிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், கம்பை நல்லா கழுவிட்டு ஊற வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி நேரம் ஊறிக்கட்டுங்க. நல்லா ஊறிக்கணும். ஊறினது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க நம்ம ஊற வச்சு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லாவே ஊறிடுச்சுங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இது போல் நல்லா ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டிடலாம். இப்போங்க நம்ம எடுத்து கிரைண்டரில் போட்டுக்கலாங்க. போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இப்போ ஆட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க நம்ம எல்லாத்தையும் ஆட்டை போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஆட்டி கட்டுங்க பாருங்கள். இப்போ ஆட்டினது பார்க்கலாங்க. மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக ஆட்டிடக்கூடாதுங்க. லைட்டாக கொர கொரன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவை ஆட்டி எடுத்தாச்சுங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நம்ம கலந்து வச்சிடலாங்க. மாவு பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். நம்ம தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஊற்றிடக்கூடாதுங்க. அப்போ தான் இட்லி பார்த்து நல்லா பூ மாதிரி வரும், சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த கம்பு இட்லி நல்லா உப்பு போட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போங்க உப்பு போட்டு நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மூடி போட்டு மூடி வச்சு நாலு மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. மாவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்லா பொங்கி வந்துடும். நம்ம பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே பொங்கி வந்துடுங்க. இந்த கம்பு பார்த்தீங்கன்னா நல்லா டக்குன்னு நம்ம ஆட்டி வச்சு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இட்லி அரிசி மாவு மாதிரி இருக்காது. இந்த கம்பு மாவு பார்த்தீங்கன்னா டக்குன்னு பொங்கி வந்துடும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நம்ம நாலு மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க.
இப்போங்க நம்ம கம்பு இட்லிக்கு மாவாட்டி வச்சு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ மாவு பார்த்தீங்கன்னா நம்ம புளிச்சிருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், மாவு பார்த்தீங்கன்னா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா கலந்து விட்டு அப்படியே நம்ம இட்லி ஊற்றிக்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இட்லி தட்டில் அப்படியே மாவு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி தட்டில் பார்த்தீங்கன்னா மாவு ஊற்றியாச்சு. நான் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் வச்சு பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றி வச்சுருக்க மாவை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ நம்ம மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக வச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாங்க அஞ்சு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாங்க நம்ம தனியாக அந்த பிளேட்டை எடுத்துக்கலாங்க. எடுத்து வச்சுட்டு ஆறுனதுமே நம்ம ஸ்பூன் போட்டு எடுத்தோம்னா ஈஸியாக சாஃப்டாக வந்துடும். இப்போங்க இட்லி பார்த்தீங்கன்னா ஆறிடுச்சு. நம்ம எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அப்படியே எடுத்துக்கலாம். பாருங்கள், இட்லி எடுத்தாச்சு. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பு இட்லி பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் காம்பினேஷனாக சாம்பாருங்க தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சாம்பார் ஊற்றியாச்சுங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டான சூப்பரான நம்மளுக்கு கம்பு இட்லி நல்லா சாஃப்டாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends. இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.